அபூபக்கருடைய காலத்திலே தொடங்கி, அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய காலத்திலே தொடங்கி, சித்திக்குல் அக்பர் அவர்களுடைய காலத்திலே தொடங்கி, உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு காலத்திலே விரிவடைந்து கடைசியாக உதுமானிய கிலாஃபா வரையும் இஸ்லாமிய சமுதாயம் போராடி கொண்டதே இருந்தது, போரிட்டுக் கொண்டே இருந்தது என்று சொன்னால் நாடு பிடிக்கின்ற வெறியல்ல அது. மனித சமூகத்தினுடைய தலைமை யாருடைய கைகளில் இருக்க வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதல் அது. உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலத்தில் அதை நிறைவேற்றி காண்பித்தார்கள். முதல் முதலிலே அல் குத்தூஸ் என்று சொல்லக்கூடிய அந்த புனித பூமியை மீட்டெடுத்தார்கள். அம்ரு பின் அல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவருடைய தலைமையில் சென்ற படை, முஆவியா இப்னு அபு சுஃபியான் அவர்களுடைய தலைமையில் சென்ற படை, காலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய தலைமையின் கீழ் சென்ற படை, அபு உபைதா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய தலைமையின் கீழ் சென்ற படைகள் அந்த அல் குத்ஸ் என்று சொல்லக்கூடிய சாமியினுடைய மொத்த பகுதியை, பாலஸ்தீனம் அடங்கிய அந்த மொத்த பகுதியையே அவர்கள் பிடித்தார்கள். அவர்கள் ஒட்டுமொத்தமாக கைப்பற்றினார்கள். காரணம், நாடு பிடிக்க வேண்டும் என்பதல்ல, மனித குலத்தை எப்படி வாழ வைக்க வேண்டும், எப்படி வழிநடத்தி செல்ல வேண்டும் என்பதற்கான முன்னுதாரணத்தை இந்த உலகத்திலே சொல்லி காண்பிப்பதற்காக. இங்கே பேசிய மௌலவி பைசி அவர்கள் சொன்னார்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதை எப்படி பிடித்தார்கள், அந்த எப்படி அவர்கள் கைக்கு மாறியது என்று. 3 மாதங்களாக ஜெருசலத்தை சுற்றி இருக்கக்கூடிய, மஸ்ஜிதுல் அக்ஸாவை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியை இஸ்லாமிய போர்ப்படை வீரர்கள் சுற்றி வளைத்து விட்டார்கள். 3 மாத அவகாசம் வழங்கப்பட்டது. அங்கே இருந்தவர்கள் ரோம கிறித்தவர்கள். ரோம கிறித்தவர்களுடைய கைகளிலே அது அடங்கி ஒடங்கி கிடந்தது. பிடிக்கப்பட்ட அந்த 3 மாதங்களும் வெளியிலே சும்மா காத்திருந்தார்கள் இஸ்லாமிய படைகள். ஒருத்தர் கூட உள்ளே நுழையவில்லை. உமரிடத்திலே கேட்டபோது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், சும்மா இருங்கள், சுற்றி வளைத்ததோடு போதும், ஒன்றும் செய்து விடாதீர்கள். என்ன செய்ய வேண்டும் என்றெல்லாம் கேட்கவில்லை. இறங்கி வந்தார்கள். கிறிஸ்தவ பாதரிமார்களும் ரோம கத்தோலிக்கர்களும் இறங்கி வந்தார்கள். நாங்கள் என்ன செய்ய வேண்டும், ஏன் இப்படி முற்றுகையிட்டு இருக்கின்றீர்கள், ஆட்சி மாற்ற வேண்டும், இறங்கி செல்லுங்கள், இனி மனித வரலாற்றுக்கு உங்களுக்கும் சம்பந்தமே இல்லை, மனித வரலாறு எங்களுக்குரியது என்ற போது அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் நல்லவரிடத்தில் தான் உங்களை ஒப்படைப்போம், உங்களிலே நல்லவர் யார் என்று நீங்கள் முடிவு செய்கிறீர்களோ அவரிடத்தில் தான் ஒப்படைப்போம் என்றார்கள். எங்களுடைய ஒரே நல்லவர் எங்களுடைய கலீஃபா உமர் அலி அல்லாஹ் தஆலா. தலைமைக்கான ஒரே வழிகாட்டுதல், அதிகாரம் மட்டுமல்ல, யார் தலைவர் என்பதை நிர்ணயிப்பதற்கான வழிகாட்டுதல். எங்களுடைய ஒரே தலைவர் உமர். உமர் வருகிறார், ஒப்படைக்கிறார்கள். நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று உமர் கேட்கிறார். நல்லவர்களினுடைய தலைவர் நீங்கள், அதனால் உங்களிடத்திலே மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய சாவியை ஒப்படைக்கிறேன், எப்படி வேண்டுமானாலும் எங்களோடு நீங்கள் நடந்து கொள்ளலாம். பெருமானாரோடு ஃபத்தே மக்காவுடைய காலகட்டத்திலே பெருமானாரை அடித்து துரத்திய அதே குறைஷிகள் கேட்ட வாசகம், முஹம்மது ரசூலுல்லாவே, எங்களோடு நீங்கள் எப்படி நடந்து கொள்ள ஆசைப்படுகின்றீர்கள்? பெருமானார் கேட்டார்கள், நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் உங்களோடு? எங்களுடைய சகோதரன் நீங்கள், எங்களுடைய சகோதரனுடைய மகன் நீங்கள், நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நீங்களே அறிவீர்கள். லா தத்ரிபு அலைஹா, லா தத்ரிபு யௌமு, இன்றைய நாளில் உங்கள் மீது எந்த விதமான குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட மாட்டாது, நீங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டீர்கள். ஏறக்குறைய உமருடைய ஆட்சியினுடைய காலகட்டத்திலே அப்துல் அல் குத்தூஸ் என்று சொல்லக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸாவை கொண்டிருக்கக்கூடிய அந்த பாலஸ்தீன பூமியை பெற்ற உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரோம கிறிஸ்தவர்களை, கத்தோலிக்கர்களை மன்னித்து வெளியே அனுப்பினார்கள். சாதாரணமாக அல்ல. ஆட்சி மாற்றத்தை கையிலே வாங்கினார்கள். எந்த மனிதனையும் தொடவில்லை. ரத்தம் சிந்தாத புரட்சி, யாரையும் கொல்லாத மாபெரும் புரட்சி, போரிட்டு வெளியே காத்திருந்து அந்த வெற்றியை முழுமையாக பெற்ற புரட்சி. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய ஆட்சி காலத்திற்கு பிறகு உள்ளே செல்கிறது. உமர் வெற்றி பெற்றதற்கு பிறகு இஸ்லாமிய படை செல்கிறது. பார்த்த அலங்கோலங்களை பார்த்து முஸ்லிம் படைகள் கண்ணீர் விட்டன. குப்பை மேடாகி கிடந்தது மஸ்ஜிதுல் அக்ஸா. குப்பை மேடாகி கிடந்தது மஸ்ஜிதுல் அக்ஸா. பெருமானார் எந்த இடத்திலே நின்று நபிமார்களுக்கெல்லாம் தொலை வைத்தார்களோ, இந்த உலகத்தினுடைய தலைமைத்துவம் எங்கே மாற்றி கொடுக்கப்பட்டதோ முகமது ரசூலுல்லாஹ்வுடைய கைகளிலே, அந்த பூமி குப்பை காடாக்கப்பட்டிருந்தது. அந்த குப்பை காடுகள் எல்லாம் அகற்றி தூற்றி பெருக்கப்பட்டு மீண்டும் அது புதிய பூங்காவனமாக மாற்றப்பட்டன. மனித சமுதாயம் வாழ்வதற்கான இடமாக அது மாற்றப்பட்டது. எந்த அளவிற்கு தெரியுமா? ரோம கிறிஸ்தவர்கள் யூதர்களை பிடித்து அடித்து விரட்டியதற்கு பிறகு ஒரு முடிவே சொன்னார்கள், இனிமேல் ரோமர்கள் யூதர்கள் இனிமேல் கிறிஸ்தவர்களோடு வாழக்கூடாது என்று அடித்து விரட்டினார்கள். உமர் சொன்னார்கள், யாரையும் விரட்டுவதற்கு இந்த உலகத்தில் அனுமதி இல்லை. ஜெருசலமானாலும் சரி, எதுவானாலும் சரி, எந்த மனிதர்களையும் இனிமேல் அடித்து விரட்டுவதற்கு இடமில்லை. எல்லா மனிதர்களோடும் சுபிட்சங்களோடு வாழ வேண்டும். உலக தலைமையை இஸ்லாம் வேண்டி கேட்பதற்கான அடிப்படை காரணமே இதுதான். எந்த மனிதனும் எங்கிருந்து மிரட்டப்படக்கூடாது, எந்த மனிதனும் எந்த பூமிக்கும் சொந்தம் கொண்டாடக்கூடாது, எந்த மனிதனும் எந்த பூமியும் தனக்குரியது என்று ஆசைப்படக்கூடாது. இப்ராஹிம் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யூதர்கள் ஜெருசலத்திலே வாழ்வார்கள், வசிப்பார்கள், சுகபோகமாக வாழ்வார்கள், வாழ்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. ஆம், குப்பை மேடாக ஆக்கப்பட்டிருந்த, மனிதர்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற இடமாக ஆக்கப்பட்டிருந்த மஸ்ஜிதுல் அக்ஸா பூங்காவனமாக மாறியது, தொழில் நகரமாக மாறியது, புண்ணிய பூமியாக மீண்டும் ஆக்கப்பட்டது. எந்த மனிதர்களும் எல்லா மனிதர்களுக்கும் அங்கே அனுமதி வழங்கப்பட்டது. எல்லோரும் வசிக்கலாம், எல்லோரும் வாழலாம்.
யூதர்கள் வாழலாம், துரத்தி அடிக்கப்பட்ட யூதர்கள் வாழலாம், கிறிஸ்தவர்கள் வாழலாம், முஸ்லிம்கள் வாழலாம், எல்லோரும் வாழலாம். உலக தலைமையை இஸ்லாம் மீட்டெடுத்த போது உலக மனித சமுதாயத்திற்கு இஸ்லாம் வழங்கிய அருட்கொடை, மனிதன் சுதந்திரனாக வாழ வேண்டும், மனித சமுதாயம் சுதந்திரமாக வாழ வேண்டும். யாருடைய கட்டுப்பாட்டிற்குள்ளும் சிக்கி தவித்து தன்னுடைய வாழ்வுரிமையை அவன் இழந்துவிடக் கூடாது. இதுதான் இஸ்லாத்தினுடைய சிந்தனை. காரணம், பூமி படைக்கப்பட்டதே அதற்காகத்தான், மனிதன் வாழ்வதற்காகத்தான் பூமி படைக்கப்பட்டிருக்கிறது. மனிதன் படைக்கப்பட்ட பூமியில், மனிதனுக்காக படைக்கப்பட்ட பூமியில் மனிதன் வாழவில்லை என்று சொன்னால் மிருகம் வாழ வைப்பதற்காக இங்கு இஸ்லாமிய தலைமை என்ன தெரியுமா? டைபிரஸ் நதியினுடைய ஓரத்திலே ஒரு ஆடு குடிப்பதற்கு தண்ணி இல்லாமல் சிக்கி தவித்தால், தாகத்தால் அலைந்தால் கூட இந்த உமர் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் கேட்கப்பட இருக்கிறான், அதனால் அதற்கும் உரிய உரிமையை நான் வழங்கியிருக்கின்றனா என்று பார்வைதான் இஸ்லாமிய தலைமைத்துவத்துடைய, முகமது ரசூலுல்லாஹ்வுடைய தலைமைத்துவத்துடைய சிந்தனை. அந்த தலைமைத்துவத்தை நோக்கிய அழைப்பு தான் மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய மீட்பு.